பிரதாப் கொய்யாப்பழம் பறிக்க போகிறோம், உனக்கு கொய்யாப்பழம் வேணுமான்னு சொல்லி கேட்டான். கீழே பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் இந்த சிகப்பு கொய்யா வந்துட்டு நிறையா வந்து வந்திருக்கு. அதில் ஒன்று ரெண்டு தான் வந்து பழுத்திருக்குங்க. மிச்சதெல்லாம் வந்துட்டு பச்சையாக தான் இருக்குது. எனக்கு வந்து பழுத்த பழம் அவ்வளோவா பிடிக்காது, பச்சை தான் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்துட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கொய்யா பழம்லேயும் பிடிக்கும். அப்புறம் ஆரஞ்சு பார்த்திங்கன்னா ஆரஞ்சு வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். அதில் வந்துட்டு அறுத்துட்டு அதில் உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்போ இன்றைக்கி வந்து கொய்யா பழம் வந்து பறிச்சுட்டு வரேன்னு சொல்லி சொன்னான். சரி நீ பழமாக பறிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் காயாக பறிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு சைஃபரை கூப்பிட்டு கிளம்பிட்டான். அந்த சைஃபர் பக்கி வந்துட்டு எங்கே போனாலும் கூடையே வரும், பாசக்கார பையப்புல. அப்போ அவளையும் கூப்பிட்டு கிளம்பிட்டான். சரி பறிச்சுட்டு அவனுக்கு வந்துட்டு கொஞ்சம் நல்லா பழுத்த பழமாக பறிச்சுட்டு எனக்கு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு இல்லை நாலு பச்சை காயாக பறிச்சுட்டு வந்தான். அதில் வந்துட்டு அம்மாவுக்கு ஒன்று அப்பாவுக்கு ஒன்று கொடுத்துட்டு எனக்கு ரெண்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கட் பண்ணினதுக்கப்புறம் தான் பார்த்தேன், அது வந்து கொஞ்சம் பழுத்த மாதிரி இருந்துச்சுங்க. ரொம்ப பச்சையாக இல்லை, எனக்கு ஓரளவுக்கு பாதி பச்சையாக கொஞ்சம் பாதி பழமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இப்போவே ஸ்வீட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு அந்த ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்க, ஒரு துவர்ப்பு மாதிரி கலந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இனிப்பாக தான் இருந்துச்சு. ஆனாலும் டேஸ்ட்டு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு அல்டிமேட்டாக இருந்துச்சு. எனக்கு ஒரு வியாதி மாதிரி ஆகிப்போச்சு. என்னென்னா இது ஒரு டைம் டேஸ்ட் பண்ணிட்டேன்னா இது அழுத்து போகிற அளவுக்கு மறுபடியும் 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 அதை வந்துட்டு அதே டைமுக்கு இன்றைக்கி என்ன டைம் சாப்பிட்டோமோ அதே டைமுக்கு எனக்கு அடுத்த நாள் வந்து அந்த ஞாபகம் வந்துடுது. நேற்று வந்துட்டு இந்த கொய்யாப்பழம் சாப்பிட்டேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் வந்துட்டு எனக்கு அந்த கொய்யாப்பழம் இது ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது?